Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இரண்டாவது முறை விஜய் அவர்கள் சிபிஐயிடம் ஆஜராயிருக்காரு. உள்ள என்னெல்லாம் கேள்வி கேட்கப்பட்டது சார்?
ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். முதல் தடவை விஜய் போறார், போகும்போது என்ன சட்டு போட்டிருந்தாரு?
பிளாக்
கருப்பு சட்டு. அதாவது அதை வந்து இது எதிரணி மாதிரியே நினச்சி போனார்.
எதிர்ப்பு,
எதிர்ப்பு, அந்த சிபிஐக்கு எதிர்ப்பு, பிஜேபிக்கு எதிர்ப்பு. ஆனால் இந்த நேரம் போகும்போது என்ன போட்டு போனார் தெரியுமா? சட்டு, வெள்ளை சட்டு. ஏ சமாதான கொடி, சமாதான கொடியில் வெள்ளை வெள்ளை கொடி ஏந்திய ஒரு வேந்தனா போறார்.
வெள்ளைக்கு வெள்ளை சமாதானம் சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை கொடை ஏதுனாரு, அது மாதிரி சார்.
அதே தான் அவர் வெள்ளை இன்னைக்கு மழை பெய்யல, அதனால அவருக்கு கொடை எடுத்து போல, இவர் வெள்ளை உடையோடு போயிட்டாரு. ஸோ சமாதானம், ஒரு ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது அப்படின்றது இதுவும் இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்கணும். நேற்று இன்னைக்கு காலையில் தான் பதினோரு மணிக்கு தான் அவர் போகிறது. எல்லாமே சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் தான் போகிறாரு, நம்ம மாதிரி சாதாரண பிளைனில் இல்லை. எனி டைம் போகலாம், மூணு மணி நேரம் போகலாம். ஆனால் அவர் என்ன நடந்தது தெரியுமா? நேற்று அமாவாசை, அமாவாசை அன்னைக்கு ஒரு விஷயத்தை தொடங்கினா நமக்கு லாபகரமாக நமக்கு நமக்கான ஒரு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு ஜோசியர் தான் வழிகாட்டுறாரு.
அது அவருடைய ஜோசியர் சொன்னாரா சார்? அவரு விஜயோட ஜோசியர்
ஆமாம், நான் இத்தனை நாள் நம்பல. ஆனால் நேற்று நடந்த விஷயங்கள்லாம் பார்த்தா அமாவாசை அன்னைக்கு போறாரு, அந்த டைம்லாம் பார்த்தா அந்த குளிகை காலம் அப்படிலாம் பார்ப்பாங்க. நான் பார்த்தா அதெல்லாம் கரெக்டாக இருந்தது. அவர் போனது, அவர் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் பண்ணது, டெல்லியில் போனது ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் எப்பவுமே இன்னைக்கு பயங்கர குளிரான ஒரு இது, யாரு போகிறான்னே தெரியாது, எல்லாம் மூடிக்கிட்டு தான் போவாங்க. அப்போ போகும்போது நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நிறைய பேர் விஜய் தங்கியிருந்த இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சந்திச்சிருக்காங்க. அந்த சந்திப்பில் இடையில என்னன்னா,
சார். நிறைய பேர் சந்திச்சிருந்தாங்கன்னா காங்கிரஸ்னர் சந்திச்சிருந்தாங்களா, பிஜேபியினர் சந்திச்சிருந்தாங்களா சார்?
பிஜேபி தான், காங்கிரஸ்ல யாரும் போகல. ஏன்னா காங்கிரஸுக்கே தெரியாது நைட்டு வராருன்னு. அப்போது ராகுல் காந்தி அங்கே இல்லை, டெல்லியில் இல்லை. ஸோ இந்த டைமை அழகாக பயன்படுத்தி பிஜேபியோட முக்கியமான தரவுகளோட, எனக்கு தெரிஞ்சு நட்டா அவர்களுடைய ரைட் ஹேண்ட் மாதிரி அவர் எல்லா தரவுகளும் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்ன நடக்குது ஏன் நடக்குது எல்லாத்தையும் கொண்டு போய் சொல்லியிருக்காங்க. இங்கே பார்க்குறீங்க, இந்த இதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணால் எத்தனை பர்சன்ட் வரும், உண்மையிலேயே இருக்கிற நம்ம எடப்பாடி இந்த கூட்டணியில் இருக்கிறது என்ன, இப்போ நீங்கள் வந்தால் என்ன நடக்கும், எல்லாத்தையும் சொன்னப்போ அப்போ விஜயோட மனசு கரைஞ்சி போச்சு. ஆமாம், அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குது. இது நடக்கிற எம்எல்ஏ எலெக்ஷன் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை இருக்குது, மத்திய இதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் சொல்ல சொல்ல என்னாச்சுன்னா விஜய்க்கு எதிர்ப்பு எதிர்ப்பதை விட வெள்ளைக்கொடி ஏற்றுவது தான் சரின்னு அவர் போயிட்டதாக நல்ல தகவல்.
இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து தீர்றதுன்னா ஒரே வழி வெள்ளை கொடி ஏந்திட்டாருன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா சார்?
கண்டிப்பாக வெள்ளை கொடி ஏந்திய வேந்தன் விஜய் என்பது நேற்று ப்ரூவ் பண்ணாச்சு. நேற்று டெல்லியிலையும் அது மாதிரி நடந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை அவங்க Modi, அதாவது பிஜேபி தரப்புல ஆர்எஸ்எஸ் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க.
பல விஷயங்கள் இருந்தாலுமே இப்போ விஜயுடன் உள்ள என்னென்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கும் சார்?
இங்கே பாருங்க, எல்லாமே நம்ம யூகத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு எல்லா மீடியாவும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே கேள்வி கேட்கப்பட்டது எல்லாமே எனக்கு சொன்னால் சரண்டர். அவர் கம்ப்ளீட்டாக அந்த டெல்லி அரசியல் அந்த நிலைமைகளுக்கு ஏற்பட்ட மாதிரி இவர் ஏற்புடையதாக ஏற்றுக்கொண்டார் என்பது தான் அதனுடைய அர்த்தமாக நான் பார்க்கிறேன்.
சார் முக்கியமான வந்து உள்ள கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் வாட்டர் பாட்டில்லாம் தூக்கி போட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படிலாம் கேட்கப்பட்டிருக்கு. விஜய் சொன்ன பதிலெலாம் என்னன்னா, ஏன் லேட்டாக வந்தாங்கன்னு கேட்டதுக்கு ரோடுலாம் வந்து குறுக்கு மறுக்காக இருக்குது, அதனாலே லேட் ஆச்சு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும் அது.
ஆடா தெரியாதவனுக்கு மேடை கோணல்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் இது எல்லாம் கேள்வி கேட்பது எல்லாம் யூகத்தை. ஏங்க சிபிஐயில் கேட்கறதுலாம் எப்படி உங்கள் வெளியில் வந்தது? யாருமே சொல்ல முடியாது. ஒன்று விஜய்க்கும் சிபிஐக்கும் மட்டும்தான் தெரியும் அங்கே நடந்த உரையாடல்கள். ஸோ இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் இந்த ஊடகங்கள் சொல்கிற பதில் தானே தவிர மற்றபடி இது சிபிஐயோட கேள்வியே கிடையாது என்பது தான் என்னுடைய கணிப்பு.
சார் இப்போ அரசியல் மாற்றம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார் விஜய் அவர்கள் என்டிஏல சேர்ந்தா?
கண்டிப்பாங்க. என்னங்க இதில் என்ன நீங்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. விஜய் வந்தால் க்ளீன் லீடு, திமுக வந்து டெபாசிட் போயிடும். நீங்கள் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இப்போவே நம்ம ஏடிஎம்கே அந்த அலைன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா வெரி ஸ்ட்ராங்காக போயின்னு இருக்காங்க. ஸோ இவரும் வந்துட்டா முடிஞ்சது கதை. ஸோ புது சரித்திரம் எழுதப்படும், தமிழ்நாட்டினுடைய அந்த புது சரித்திரம் எழுதப்படும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
சார் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு Modi அவர்கள் வராரு, அதுக்குள்ளே வந்து கூட்டணி எல்லாம் வந்து சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எப்படி சார்?
கண்டி கண்டிப்பாக தமிழ்நா தமிழக தரப்புல இருந்தும் டெல்லி தரப்புல இருந்தும் ஒரு ரொம்ப அதிகமான ஒவ்வொருத்தரும் இப்போ வரப்போறாரு பிரதமர் என்பதற்காக நிறைய வேலைகளை அவங்க முன்னெடுத்து அந்த இதில் அறிவிக்கணும் என்பதில் வந்து அவங்க ஃபஸ்ட் கிளாஸ், அதாவது நிறைய முன்னெடுப்பாக இருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை.
சார் எத்தனை தொகுதிகள் கேட்பாங்கன்னு நினைக்கிறேங்க சார்? ஏன்னா அதிமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா அதிகபட்சம்னா இருபத்தி மூணு சீட்டு தான் கொடுக்கப்படுதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து ஒரு ஐம்பது சீட்டு கேட்கறதா வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அவங்க இவங்களுக்கு அதாவது பிஜேபிக்கு வந்து பார்த்தோம்னா நாடாளுமன்ற தேர்தல் தான் முக்கியம், இதை வந்து கொடுக்கறத வாங்கிக்கலானும் வந்து ஒரு தரப்பு சொல்லப்படுது. எப்படி சார் இருக்கும் அது?
சரி, எப்பவுமே மத்திய அரசாங்கத்தில் இருக்கும் அவங்க அதை தான் கால்குலேட் பண்ணி செய்வாங்க. ஆனால் இந்த தேர்தல் கூட்டணிகளை நீங்கள் ரெண்டு விஷயமா ஒரு விஷயமா பார்க்கணும். விஜய்க்கு முன் விஜய்க்கு பின். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம பேசப்பட்ட எல்லாமே வந்து புதுசாக மறு உருவம் எடுக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி அவங்க பேசிக்கொண்டதெல்லாம் வராது, இதுக்கப்புறம் வேற மாதிரியான களம் ஆரம்பிக்கும் என்பது தான் என்னுடைய கருத்து.
சார், இருபத்தி மூணாம் தேதி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அங்கே பிஜேபியுடன் வந்து சேர்ந்து மேடையில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி சார் பார்க்குறதுங்க?
விஜய் வந்துட்டான்னா இவங்க ரெண்டு பேரும் கட்டி விட்ருவாங்க, பிரேமலதாவை கட்டி விட்ருவாங்க, அப்புறம் பாரிவேந்தர் யாருமே இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி, பிஜேபி, விஜய் இவங்க தான் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து வாஷ் அவுட்டு. இது பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் காணாமல் போயிடும். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள், அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் திரும்பும் அப்படின்பது என்னுடைய கணிப்பு.
என்ன சார் நீங்களே கன்ஃபார்ம் பண்ணுறீங்க? அப்போது Modi அவர்களுடைய மேடையில் விஜய் அவர்கள் கண்டிப்பாக வந்துருவாருன்றீங்களா நீங்கள்?
ஏங்க இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பாருங்க, காஷ்மீர்லலாம் போய் மாற்றி எல்லாமே மாற்றினவர்கள் வந்து அமித்ஷாவும், அமித்ஷா வந்து கில்லாடி, தேர்தலில் பயங்கரமான கில்லாடி. ஸோ Modi யும் அவரும் ரெண்டு பேரும் உட்காந்துன்னு பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால முடியாதது எதுவுமே இல்லை. அரசியல் அதிகாரம் இருக்குது, நல்ல ஒரு அறிவுள்ள அந்த அரசியல் அறிவு உள்ளவர்கள். அதனால் இது கண்டிப்பாக இது வந்து நாம் நம்ம சொல்கிறது நிச்சயமாக நடக்கும்.
சார், அது தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் மீதும் வந்து வழக்கு பதியப்படும், ஏன்னா வெளிநாட்டிலிருந்துலாம் அமௌண்ட் ஏதோ வாங்கியிருக்குதுன்னு சொல்லப்படுது. அது எந்த விதத்தில் உண்மையாக இருக்கும் சார்? அது
சரி, எலெக்ஷன் நே நேரத்தில் இதெல்லாம் அலிகேஷன்ஸ் வரும், விசாரிப்பாங்க. இப்போல்லாம் வந்து டாலர் வெளிநாட்டிலேருந்து வர்றதுன்னா அவ்வளோ சீக்கிரமாலாம் வராது, நிறைய தடைகளை மீறி தான் அந்த மாதிரி பணம் வரணும். இதுக்கு முன்னாடி வேறு, இப்போ வேறு. ஸோ இதெல்லாம் நடக்கும். ஏன் சீமான் மேலே இல்லைங்களா? சீமான் கூட தான் வெளிநாட்டில் பணம் வாங்கினா இருந்து ஏதாவது கேஸ் பார்த்துருக்கீங்களா? ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் இது வந்து தேர்தலுக்கான ஒரு பரப்புரையாக மற்ற எதிர்கட்சிகள் ஆரம்பிப்பது என்பதாகத்தான் அது புரிதல்.
இப்போ இந்த சிபிஐ விசாரணை விஜய்க்கு எந்த அளவுக்கு சார் வந்து சப்போர்ட்டடாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சப்போர்ட்டட் இல்லைங்க. இதில் என்னென்னா சிபிஐ என்பது விசாரணை ஆணையம் தான். இதுக்கப்புறம் சிபிஐ என்ன தப்பாக இருந்தாலும் கரெக்டாக இருந்தாலும் குற்றப்பதிவு அதெல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. இந்த அந்த சிபிஐ என்ன நினைக்க என்ன நடக்கணும் அப்படின்னு எல்லாரும் நம்ம நினைச்சோமோ அதே மாதிரி இந்த கூட்டணி உள்ள வந்துருவார் அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது.
சார், சிபிஐ வந்து விஜய் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதா வந்து இருக்காங்க, அது எப்படி சார் உண்மையாக இருக்குமா?
சரி, அவ்வளோ சீக்கிரம்லாம் வர முடியாது சார். எல்லாம் எல்லாருடைய யூகங்கள் மாதிரி இதே மாதிரி குற்றப்பத்திரிக்கை எல்லாம் பண்ணோம். அது நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. லா அண்ட் ஆர்டர் எடுக்கும்போது நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அது சும்மா ஒரு எல்லாரும் பேசுகிற மாதிரி எல்லாமே இதுவும் பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
நன்றிங்க சார்.
நன்றி.